Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் எங்க இருக்காருன்னா, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல நீசம் பெற்று அதே டைம் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் இருக்காருங்க. சரிங்களா? ஒரு நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் அடைந்தால் அது வந்து ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த இப்போ உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ஒரு அதாவது நம்ம ஒன்று சொல்லுவோம், எதிராளி வந்து ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. இது மாதிரி வந்து அது ஒரு ஏற்கு மாறான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இப்போ குரு பகவான் இந்த வரப்போகிற தை மாதத்தில், தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அப்போ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மிக மிக கொண்டாட்டமான ஒரு காலமாக மாறப்போகின்றது. மேஷ ராசிக்கு பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதிய போகுது. ஓகேங்களா? குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்ததுக்கு பிறகு அப்போ ஆறாம் இடத்துல பதியும் போது ஐந்தாம் பார்வை கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வேலை வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு அரசாங்க வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு சார், ரொம்ப வருஷமா இருந்துகிட்டே இருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? பிப்ரவரி மாசத்துல இதற்கான தீர்வுகள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். மிக மிக சிறப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. சில பேர் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களே வந்து எப்பயுமே கொஞ்சம் கோபம் வந்து கொஞ்சம் அதிகம். இந்த மேசராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள், இது மாதிரி விஷயத்தில் சிக்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துல பதிகிறதுனால மிக மிக சிறப்பு. வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இது எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான ஒரு தீர்வு வரப்போகுது. ரொம்ப நாளாக நீண்ட நாளாக உங்களுடைய கடன்கள், சரிங்களா, வெளியில சில பேரை நம்பி கடன்லாம் கொடுத்துருப்போம் இல்லைங்களா, அந்த கடன்லாம் வந்து திரும்ப ரிட்டர்ன் வரத்துக்கான, உங்களுடைய கைகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதை விட என்னன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பதியுதுங்க. சரிங்களா? இந்த வருஷத்துல பத்தாம் இடத்துல பதிகிறதுனால இதை விட மிக மிக சிறப்பு என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்துல பதிகிறதுனால தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் வந்து ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சார், அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் லாபம் இல்லை, ஒரு லாபத்துக்காக தானே சார் தொழிலே நம்ம பண்ணுறது அப்படின்றது நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த லாபம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதுக்கப்புறம் எப்போ எது வரைக்கும் அப்படின்னா ஏப்ரல் மாதம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகின்றார். ஓகேங்களா? பாக்யாதிபதி மூன்றாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறாருங்க. உங்களுடைய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இதுமாரி விஷயங்களை எல்லாமே கொடுப்பாரு. உங்களுடைய இளைய சகோதரன் கூட கொஞ்சம் வந்து வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. அதேமாரி பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, பேச்சாளர்களாக இருக்கீங்க இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பார்த்து பேசுங்க மேசராசிக்காரங்க. ஓகேங்களா? உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக அதன் மூலமாக தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குரு பகவானுடைய மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியும். ஓகேங்களா? திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. ஓகேங்களா? ஏப்ரல் மாத இறுதிக்கு பிறகு, ஏப்ரல் மே மாதம்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப மிக மிக சிறப்பு. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து அமையும். திருமண வாய்ப்பு கைகூடும். சுபகாரிய நிகழ்வுகள் நல்லபடியாக இருக்கும். கூட்டு தொழில் மூலமாக வந்து லாபங்களும் வந்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதேமாதிரி குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை வந்து எங்கே பதியுதுன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுதுங்க. மூன்றாம் பார்வை, அதாவதுங்க குரு பகவானுடைய ஏழாம் பார்வை மூன்றாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. அவருடைய வீடு, ஏன்னா தனுசு வீட்டிலேயே வந்து அவர் பார்க்குறாரு. அப்போ மிக மிக சிறப்பு. சரிங்களா? பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு விடிவு கிடையாதா? ஓகேங்களா? எப்போ ஏப்ரல் மே மாசத்துல வந்து மேசராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய விடிவு காலமாக வரப்போகின்றது. இதே டயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்திலே வந்து ராகு கேது பயிற்சியும் நடக்குதுங்க. சரிங்களா? ராகு கேது வந்து உங்களுடைய ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அதே லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அங்கே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்காரு. சனி ராகு சேர்க்கை பெறுறாங்க. கேது பகவான் வந்து ஆறாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு வரப்போகின்றார். அப்போது குலதெய்வ வழிபாட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்து வச்சுக்கோங்களேன், அதெல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை வந்து ஐந்தாம் இடத்துல விழுறதுனால உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் வந்து கவனமாக இருந்துங்க. அதை பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் வச்சுக்கோங்களேன். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து பார்த்துக்கிறது வந்து நீங்கள் தான் பொறுப்பு. எதனால் அப்படின்னா சனி பகவானுடைய பார்வை பார்வை பதிகிறதுனால கோ ராகுவினுடைய பார்வை வேறு பதியுது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கேது பகவான் வேறு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகள் வந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல விடிவு காலம், நல்ல லாபங்கள் எல்லாமே வந்து சேரும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? அதே லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு, சனி பகவான் இருக்காரு. இவர்களால் வரக்கூடிய தொழிலில் வரக்கூடிய தொல்லைகள் வந்து குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால மிக மிக அற்புதமாக மாறும். ஓகேங்களா? மிக மிக அற்புதமாக மாறும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது மேஷ ராசிக்கு. இதுவரைக்கும் மேஷ ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வருட பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம்.